2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கிற 10 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெற்று தர வேண்டும். அதுவும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய எஃகு கோட்டை. எந்த கொம்பனாலும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே வெல்ல முடியாது. இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கோவை மாவட்ட மக்களுக்கும் கவுண்டம்பாளையம் பகுதி மக்களுக்கும் செய்திருக்கிறார்களா? இல்ல. திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்ட்டிக்கர் ஒட்டி இருக்கிறார். வெட்கமான கிடையாது. அடுத்த பெற்ற பிள்ளைக்கு இவர் பேர் வைக்கிறார். அது நாம் பெற்ற பிள்ளைக்கு. தேர்தல் எழுச்சி பயணம் முதல் முதலாக கோவை மாவட்டத்திலே துவங்கி இருக்கின்றோம். கோவை மாவட்டம் ராசியான மாவட்டம். வழியில எப்படி தண்ணீர்ல நீந்தி செல்வோமோ அது போல் இங்கே மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வர வேண்டியது போச்சு. அந்த அளவுக்கு கோவை மாவட்டத்திலே மக்கள் எழுச்சியாக இருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 100% வெற்றியை தந்த மாவட்டம் கோவை மாவட்டம். அதே போல 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கிற 10 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெற்று தர வேண்டும். அதுவும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய எஃகு கோட்டை. எந்த கொம்பனாலும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிற பொழுது நிறைய திட்டங்களை வாரி வழங்கி இருக்கிறது. சகோதரர் எஸ்.பி. வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல, கொஞ்சம் எஸ்.பி. வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல மூன்றாவது குடிநீர் திட்டம் அற்புதமா கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம ரூபாய் மதிப்பீட்டில் கோயம்புத்தூர் மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட துடியலூர், வெள்ளக்கிணறு, விளாங்குறிச்சி, சின்னவேடம்பட்டி, சாவணம்பட்டி, காளப்பட்டி, குறிச்சி மற்றும் குனியமுத்தூர் ஆகிய 8 பகுதிகளுக்கு குடிநீர் பகிர்மான அபிவிருத்தி திட்ட பணிகள் அதிமுக ஆட்சி.
இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கோவை மாவட்ட மக்களுக்கும் கவுண்டம்பாளையம் பகுதி மக்களுக்கும் செய்திருக்கிறார்களா? இல்ல. நாம அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட மூன்றாவது கூட்டு குடி திட்டத்தை திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறார். வெட்கமானம் கிடையாது. அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு இவர் பேர் வைக்கிறார். அது நாம் பெற்ற பிள்ளைக்கு. அது அதிமுக ஆட்சி என்று நாம் பெற்ற பிள்ளைகளை அவருக்கு அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் வெட்டி திறப்படம் பண்ணிருக்கிறார். சிந்தித்து பாருங்க. இந்த கவுண்டம்பாளையம் ஆகட்டும், இல்லது கோவை மாநகராட்சியாகட்டும், கோவை மாவட்டத்துக்காகட்டும், எந்த ஒரு பெரிய புதிய திட்டத்தையும் இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் வரல. நிதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தோம். ஆட்சிக்கு வந்துள்ள அத்தனையும் ரத்து பண்ணிட்டார். அதோட திமுக ஆட்சியில ஊழல் ஆட்சி, ஊழலுக்காக கிடைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியில தான் லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். வந்து திமுக ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு பொது திட்டத்தை அறிவிப்பார். அவர் குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் ஆட்சி, ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இது வரைக்கும் 52 குழு போட்டுருக்காங்க. 52 குழு போட்டுருக்காங்க. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க? போட்டோ சூட்டு போட்டு அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து மாநகராட்சி பகுதி மின் கட்டணம் 52% உயர்ந்து போச்சு. 2000 ரூபாய் மாசத்துக்கு மின் கட்டணம் கட்டுறீங்க, 5000 ரூபாய் கட்டணும். வீட்டு வரி 100% 1000 ரூபாய் வீட்டு வரி போட்டா 2000 ரூபாய் கட்டணும். அது மட்டும் இல்ல, கடை வரி 1000 ரூபாய் நீ கட்டிட்டு இருந்தா 2500 ரூபாய் கடை வரி கட்டணும். குடிநீர் வரி, குப்பை வரி, எல்லா வரி மேல் வரி போட்டு மக்களை வதைக்கிறதுதான் ஆட்சியுடைய சாதனை. பீகார் அதுக்கு அதிக கட்டணம். இப்படி மக்களை வாட்டி வதைக்கிற ஆட்சி தேவையா? தேவையா? என்ன செஞ்சிருக்க? எப்ப பார்த்தாலும் மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை கொடுக்குறேன், கடன் வாங்கி கொடுக்குறேன்.
வெட்கமா இல்ல? நீ யாரு கடன் கட்டுது? நீங்க தான் கட்ட வேணும். நியாயமா சும்மா கொடுக்குறீங்க.
ஹலோ.
இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் ஸ்டாலின் அரசாங்கம். முதல் மாநிலத்தை இதுவரை 4,38,000 கோடி கடன் வாங்கிட்டாரு. 73 ஆண்டுகளும் தமிழகத்துல பல்வேறு ஆட்சி ஏற்பட்டது. அந்த 73 ஆண்டு காலத்துல 5,18,000 தான் கடன். பல ஆட்சி இருந்தது. அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி மாறி மாறி இருந்தது. 73 ஆண்டு ஆட்சி செய்தவர்கள் 5,18,000 கோடி தான் கடன். நாலே ஆண்டு 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன். ஆக 5,38,000 கோடி கடனை உங்க தலையில் சுமத்திட்டாங்க. ஓட்டு போட்டதுக்கு இங்க இருக்கிற மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வேறு வகையில நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாதனால இன்றைக்கு 5 லட்சம் கோடி கடனை திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது சுமத்திருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்லுவார், சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர்.